நான் ஒரு ஒடுக்கப்பட்ட விளிம்புநிலை தலித் சமூகத்து குழந்தை ஒரு கிராமத்துல வாழ்ற குழந்தை அப்ப என்ன என்னென்ன தடைகளையெல்லாம் தண்ணி இதெல்லாம் வந்து நோட் பண்ணியிருக்காங்க இது இப்படியெல்லாம் இருந்து இந்த ஒரு பாலும் பட்டிக்காட்டில பஸ் போவாத பட்டிக்காட்டுல பூந்து வந்து இன்னைக்கு வந்து தமிழ்நாடு மட்டும் இல்ல டெல்லி கில்லி எல்லா ஊரையும் சுத்தி திருநங்கைகள்ல நிறைய மாற்றங்களை கொண்டுட்டு வருது நிறைய விஷயங்களை பேசுது நம்ம அம்மா இது ஒரு புத்தகமா எழுதுனா எவன் வேணும் எழுதணும் எங்கேயுமே நாலு ஊருக்கு சுத்தி பார்க்காதான் ஒரு புத்தகம் எழுதிட்டு வெளியிட்டு புக்குன்னு ரிலீஸ் பண்றான் நீ இன்னும் விட மாட்டேங்கிறிய இந்த வருஷமா அது ஒரு புக் ஃபேர்ல விடலாம் டைம் இல்ல கிரேசி எனக்கு உடம்பு சரியில்லை அப்படிங்கிற மாதிரி நான் எதுக்காக நான் இதை சொல்றேன்னா சும்மா கிடவங்களை கூட நான் அந்த புக் எழுதும் போது ஒரு வார்த்தையை மட்டும் சொன்னேன் கிரேஸ் கிட்ட கிரேஸ் எனக்கு கற்பனையெல்லாம் எழுத தெரியாது பூக்கள் மலர்ந்தது மலர்கள் வந்து மணந்தது அப்படின்லாம் எழுத தெரியாது கிரேஸ் நான் உண்மை எழுதிடுவேண்டா உண்மை எழுதுனா பெரிய பிரச்சனை ஆயிடுண்டா பதினஞ்சு வயசுல இருந்து நான் போய் லோல் பட்டது யார் யார் என்ன கொடுமைப்படுத்துனா அங்க யார் யார் திருநங்கைகள் அடிப்பட்டாங்க உதப்பட்டாங்க யார கொன்னாங்க யாரை சாவடிச்சாங்க எத்தனை வன்முறைகள் நடந்தது சென்னையில் எத்தனை நடந்தது தொண்ணூத்தி நாலுல எந்த மினிஸ்டர் சென்னையில் முத முத எந்த சிஎம் வந்து திருநங்கைகள் மேல

அல்லது ஒரு பழங்குடியினராகவோ பிறந்த எந்த ஒரு திருநங்கையும் நாயக்காக முடியாது ஆனால் தமிழ்நாட்டிலே இன்று பல்லராகவோ பறையராகவோ சக்கிலியராகவோ பழங்குடியினராகவோ பிறந்த திருநங்கைகள் நாயக்காக தங்களை கூறிக்கொள்ளுகிறார்கள் ஆகவே தான் அந்த சிஸ்டம் அழியக்கூடாது ஆனால் நிறைய மாற்றங்கள் வேண்டும் என்று நான் விரும்புகிறேன் இந்த ஒரு பெரிய அந்த திருநங்கைகளை நாயக்காகிற ஒரு சிஸ்டத்துல கூட ஜாதி பார்க்குறாங்க அப்போ இங்கேயும் திருநங்கைகளுக்குள்ள அப்ப சொல்லுவேன் இன்னும் இப்ப தெரியாது முண்ட ஒரு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு முப்பதுக்கு அப்புறம் பாரடி பாரு நான் வந்து சக்கிளி ஜாதி திருநங்கை நான் பள்ள ஜாதி திருநங்கை நான் கவுண்டர் ஜாதி திருநங்கைன்னு அந்த பாலிடிக்ஸ் வரும் அதனாலதான் நாங்க போராட்டங்கள் என்ன ரிசர்வேஷன் கிடைமட்ட இடஒதுக்கீடை கோரிக்கொண்டிருக்கிறோம் இதுதான் விஷயம் இது எல்லாம் வந்து நான் ஏன் கிரேஷ் பானுவோட சிந்தனைன்னு சொல்றேன்னா எலும்பை சும்மாவே இருக்க மாட்டான் நான் சொல்றது எலும்பைன்னு பேரு எதையாவது ஒரு வம்ப கொண்டாந்து என்னை இழுத்து விட்டுருவான் ஐயோ ஏன்டா இப்படி பண்ற யாராவது ஏதாவது பண்ணிட்டு போறாங்களா பண்ணட்டும் டி பாத்துக்கலாம் ஏண்டா சும்மாவே இருக்க மாட்டியாடா எதையாவது ஒரு ஏழ்றையை கூட்டி கூட்டி விட்டுறியாடா உன அடிச்சு கிடிச்சு போட்டா நான் தானடா வந்து அழுகணும் ஏண்டா என்ன இப்படி கொடுமைப்படுத்துற வயசான காலத்துல நானே சக்கரை மாத்திர பிரஷர் மாத்திர தின்னுட்டு நீ இப்படி எல்லாம் என்ன அங்கிட்டு இங்கிட்டு அலைய விடுறியே என் மகள நான் அவங்க கிட்ட வச்சிருக்கிற கோரிக்கை என்னன்னா ஐம்பத்தி ஓரு வயசு இன்னைக்கு இன்ன வர இருபத்தி அஞ்சாந்தேதி கிறிஸ்துமஸ் வந்தா ஐம்பது முடிஞ்சு ஐம்பத்தி ஒண்ணு தொடக்கம் நான் சாகிறதுக்குள்ள இந்த திருநங்கை சமூகத்துக்கு நீ சுதந்திரம் வாங்கி கொடுத்த ஒரு அம்பேத்கரா என் கண்ணுக்கு நீ தெரியணும் அப்படின்னு நான் சொல்லிடுறேன் வணக்கம் நம்மளோட லாயர் அம்மா வந்திருந்தாங்க வக்கீலம்மா அவங்க போயிட்டாங்க நான் கொஞ்சம் யதார்த்தமா பேசுவேன் கலோக்கியல் தான் பேசுவேன் இங்க எதுவும் வந்து தயவு செஞ்சு கோவிச்சுக்குவேண்ணா ஆஹ் ஆமாம் வேறு எதுவும் எடுத்துக்காதீங்க நான் வந்து இந்த பாலஸ்தீன பறவை அப்படிங்கிற அந்த அதை பற்றின விளக்கங்களையெல்லாம் நான் பெருசாலும் ஒன்றும் சொல்ல விரும்பலை ஏன்னா எல்லாரும் பேசிட்டாங்க எங்கள் பாப்பா நிறைய பேசிட்டா அதுக்கப்புறம் வந்த வழக்கறிஞர் அம்மா நிறைய பேசிட்டாங்க அதுக்கப்புறம் வந்து மணி தோழர் அவர்கள் நிறைய பேசியிருக்காங்க இன்றைக்கி நடக்கிற நிகழ்வு கூட புத்தகமாக மாறும் அப்படிங்கிறது என்னுடைய எதிர்பார்ப்பு இன்னைக்கு காலையிலேருந்து இப்போ நடந்துட்டு இருக்கேன் இல்லைங்களா இந்த செயல்பாடுகள் அனைத்துமே கூட ஒரு சின்ன ஒரு குறு புத்தகமாக மாறும் அப்படிங்கிறது திருநங்கை பிரஸ் பதிப்பகத்துலேருந்து நான் தெரிஞ்சிட்டேன் ஓ ஒரு சில விஷயங்களை மட்டும் நான் நினைவுபடுத்திட்டு செல்கிறேன் அது விடைபெறுகிறேன் அதாவது ரெண்டாயிரத்தி ரெண்டில் நம்மளுடைய மதிப்பிற்குரிய தலித் தலைவர்கள் அதாவது தலித் சமூகத்தில் இருக்கிற உயர் அதிகாரிகள் நிறைய பேர் அரசாங்கத்தில் நல்ல முக்கிய பொறுப்பில் இருந்தாங்க பேரை கிறிஸ்துதாஸ் காந்தி ஐஏஎஸ் அப்புறம் முருகானந்தம் ஐஏஎஸ் கருப்பன் ஐஏஎஸ் அப்படின்னு சொல்லிட்டவங்கலாம் அப்போ அப்போ எங்களுக்கு பேர் வந்து நிறைய பேர் சொல்லுவாங்க ஒன்பது பொட்டைங்க அப்படின்லாம் சொல்லுவாங்க அதிலிருந்து இருந்து அப்போதான் எங்களுக்கு அரவாணிங்கிற ப்ரமோஷன் கிடச்சிது அந்த டைம்ல அரவாணிங்கிற ப்ரமோஷன் கிடைச்ச அந்த டைம்ல அரவாணிகளுக்காக நம்ம எதாவது பண்ணணும் அப்படிங்கிறாங்க அப்போது தமிழ்நாடு எய்ட்ஸ் கட்டுப்பாட்டு சங்கம் என்ன பண்றாங்கன்னா டிரான்ஜெண்டருக்காக ஒரு சாரி அரவாணிகளுக்காக ஒரு எழுத்து பயிற்சி முகாம் ஒன்று வைக்கலாம் அப்படின்றாங்க அது வரைக்கும் தமிழ்நாட்டில் யாரும் எழுத்தை பற்றி எழுதலை திருநங்கைகளுடைய கதைகளோ காவியமோ அல்லது கட்டுரைகளோ எதுவுமே எங்கேயுமே எந்த வடிவத்திலையும் வெளிப்படறதில்லை அப்போ ரெண்டாயிரத்தி மூணு ஜூன் மாதம் அந்த எழுத்து பயிற்சி முகாம் வந்து நடக்குது அப்போ வந்து இங்கே இருக்கிறவர் வந்து தமிழ்நாடு எய்ட்ஸ் கட்டுப்பாட்டு மையத்தினுடைய இயக்குனராக இருக்கிற கிறிஸ்துதாஸ் காந்தி ஐஏஎஸ் அவர் தான் இருக்கார் அப்போ அங்கே அவர் தான் அதுக்கு ஃபண்ட் ஒதுக்குறாரு அப்போ அந்த எழுத்து பயிற்சி முகாமில் சிவகாமி அக்கா வந்து சொல்கிறாங்க தோழர் தோழர் அந்த வி அந்த விழாவுக்கும் வந்திருக்காங்க நம்ம லயோலா ஐக்கியப் அரங்கத்தில் தான் அந்த நிகழ்ச்சி நடக்குது அந்த எழுத்து பயிற்சி முகாம் தோழரையும் அவங்க ஒரு விருந்தினராக கூப்பிட்ருக்குறாங்க அவங்களும் வந்திருக்காங்க மூன்று நாள் எழுத்து பயிற்சி முகாம் திருநங்கைகள் எல்லோரும் எழுதுகிறாங்க எழுத தெரியாது எங்களுக்கு கதை எழுத தெரியாது கற்று எழுத தெரியாதுங்கிறாங்க அவங்க சொன்னது என்னன்னா உங்க வாழ்க்கையை எழுதி கொடுங்கன்றாங்க அப்போ வாழ்க்கையை எழுதி கொடுக்குறாங்க அப்போ நான் என்னோட வாழ்க்கையில் நடந்த ரெண்டு முக்கியமான சம்பவங்களை அதில் பதிவு பண்ணேன் கள்ளிப்பு அப்படிங்கிற ஒரு கதையும் அது உண்மையாக நடந்த சம்பவம் அதுக்கப்புறம் எங்களோட குவாகம் திருவிழா நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க அந்த காலத்தில் அதோட என்னோட பார்வையில் அது எப்படி இருந்ததுங்கிற கதையா சிறுகதையாக எழுதினேன் ரெண்டாயிரத்தி மூணில் அது ரெண்டாயிரத்தி மூணு செப்டம்பரில் புதிய குடங்கிங்கிற ஒரு தமிழ்நாடு முற்போக்கு எழுத்தாளர் சங்கத்தினுடைய பத்திரிக்கையில் ரொம்ப பிரபலமான ஒரு பத்திரிக்கை ஒரு கதையாக இருந்தது அதுக்கப்புறம் அந்த எழுத்து துறையில் எனக்கு அவ்வளோவா விருப்பம் இல்லை நான் வேறு வேறு வேலைக்கு போயிட்டேன் திருநங்கைகளுடைய முன்னேற்றம் அங்கே இங்கே கோ போரா போராட்டம் கொடி பிடிக்கிறது இந்த மாதிரி வேலைக்கெல்லாம் போயிட்டேன் தொடர்ந்து இப்போ ஒரு பத்து பதினஞ்சு வருஷமாக என்னோடய மகள்களோடு நான் ட்ராவல் பண்ணிட்டு வரேன் திடீர்னு ஒரு நாள் எனக்கு ஃபோன் பண்ணி ஏ முண்டை கிரிக்கி ஒரு ஊராக சுத்திட்டு எங்கே பாரு சுத்திட்டு இருக்கிற எதையாவது ஒரு ஸ்டேட்டஸ் போட்டுட்ருக்குற உன்னுடைய வாழ்க்கையே புத்தகமாக எழுதலாம் சிந்தனை பாருங்கள் பாருங்க உன்னுடைய வாழ்க்கையே ஒரு புத்தகமாக எழுதேண்டி அப்படின்னா டே நான் பதினஞ்சு வயசுல வந்தேன்டா பள்ளிக்கூடத்து வாத்தியார் வந்து என்னை வந்து கேவலமாக பேச சாரி கோச்சுக்காதீங்க எப்போவுமே ஒரு மகளை வந்து வாடா போடான்னு கூப்பிடுவாங்க இல்லையா ஒரு அப்பாவோ அம்மாவோ அந்த மாதிரி தான் நான் கிரேஸை கூப்பிடுவேன் டே நான் வந்து பதினஞ்சு வயசில் வந்தேன்டா எல்லாமே ஞாபகம் வச்சிருக்கேன்டா எட்டு வயசுலேருந்து எல்லாம் நடந்த சம்பவங்கள் எல்லாமே எனக்கு நினைவு இருக்குது அதனால் நான் கொஞ்சம் அதை எழுதணும் எழுதுறேன்டா அப்படின்னு அப்படி இப்படி தட்டு தடுமாறி இப்போ ஒரு ஆறு மாதத்தில் இப்போ தான் பதினஞ்சு வயசை கடந்து ட்ரெயின் படியேறியிருக்கேன் திருநங்கைகளில் வர்றதுக்கு இப்போ தான் படியேறி இருக்கேன் அப்படின்னா பார்த்துக்கோங்க அப்போது அதில் வந்து நிறைய விஷயங்கள் வருது நான் ஒரு ஒடுக்கப்பட்ட விளிம்புநிலை தலித் சமூகத்தை குழந்தை ஒரு கிராமத்தில் வாழ்கிற குழந்தை அப்போ என்ன எந்தெந்த எல்லாம் தந்த இதெல்லாம் வந்து நோட் பண்ணியிருக்காங்க இது இப்படியெல்லாம் இருந்து இந்த ஒரு பாலும் பட்டிக்காட்டில் பஸ் போவாத பட்டிக்காட்டில் பூந்து வந்து இன்னைக்கு வந்து தமிழ்நாடு மட்டும் இல்லை டெல்லி கில்லி எல்லா ஊரையும் சுற்றி திருநங்கைகளில் நிறைய மாற்றங்களை கொண்டுகிட்டு வருது நிறைய விஷயங்களை பேசுது நம்ம அம்மா இது ஒரு புத்தகமாக எழுதுனா எவன் வேணும் எழுதுனா எங்கேயுமே நாலு ஊருக்கு சுற்றி பார்க்காதெல்லாம் ஒரு புத்தகம் எழுதிட்டு வெளியிட்டு புக்குன்னு ரிலீஸ் பண்ணுறான் நீ இன்னும் விடமாட்டேங்கிறிய இந்த வருஷமாக அது ஒரு புக் ஃபேரில் விட்லாம் டைம் இல்லை கிரேசி எனக்கு உடம்பு சரியில்லை அப்படிங்கிற மாதிரி நான் எதற்காக இதை சொல்கிறேன்னா இதோட ஒரு ஒரு லைன் மட்டும் சொல்லிவிட்டு முடிச்சுக்கிறேன் எதுக்காக நான் இதை சொல்கிறேன்னா சும்மா கிடவுங்களுந்தவங்களை கூட நான் இப்போ அந்த புக்கு எழுதும்போது ஒரு வார்த்தைக்கு மட்டும் சொன்னேன் கிரேஸ் கிட்ட கிரேஸ் எனக்கு கற்பனையெல்லாம் எழுத தெரியாது பூக்கள் மலர்ந்தது மலர்கள் வந்து மணந்தது அப்படின்லாம் எழுத தெரியாது கிரேஸ் நான் உண்மை எழுதிருவேன்டா உண்மை எழுதுனா பெரிய பிரச்சனை ஆயிடும்டா பதினைஞ்சு வயசுல இருந்து நான் போய் லோல் பட்டது யார் என்னை கொடுமைப்படுத்தினா அங்கே யார் திருநங்கைகள் அடிப்பட்டாங்க உதப்பட்டாங்க யாரை கொன்னாங்க யாரை சாவடிச்சாங்க எத்தனை வன்முறைகள் நடந்தது சென்னையில் எத்தனை நடந்தது தொண்ணூற்றி நாலில் எந்த மினிஸ்டர் சென்னையில் மொதல் எந்த சிஎம் வந்து திருநங்கைகள் மேல கஞ்சா கேஸ் போட சொன்னாங்க எழுதி எழுதிட்டா பெரிய பிரளயமாக வெடிக்கும்டா இந்த புத்தகம் எல்லாம் அதை தான் வேணும் தான் எழுது என்ன சாம்படிச்சுட்டா செத்துப்போம் உண்மையை சொல்லிட்டு செத்துப்போம் அப்படின்ட்டான் ஒரே வார்த்தையில அடப்பாவி என்னடா உன்னோட திருநங்கை பிரஸ் பதிப்பகத்துக்கு ஒரு உண்மையான புத்தகம் வேணும்னு என்ன சாம சொல்றிய அது எதுக்காக சொல்கிறேன் என்றால் எல்லாத்தையும் நீங்க எழுதுங்கம்மா எழுதி உண்மையை வெளிச்சத்துக்கு கொண்டு வாங்க இந்த சமூகம் சாதாரணமாக முன்னேறி விடவில்லை இன்னொரு விஷயத்துல இது பதிவு பண்றேன் திடீர்னு ஒரு நாள் வந்தான் ரெண்டாயிரத்தி பதினாறுல ஏம்மா திருநங்கைகளுக்குள்ள ஜாதி இருக்கு தெரியுமா நாசமா போனவன் இதேப்ப கண்டுபிடிச்சா நாம எவ்வளோ மூடி மூடி வச்சிட்டு இருக்கவே இவன் இதையும் கண்டுபிடிச்ச அப்படியெல்லாம் ஒன்னும் கிடையாது இவன் தான் எல்லாம் இன்டர்வியூ இன்டர்வியூ கொடுக்குறோம்ல திருநங்கைகளில் ஜாதி இல்லை மதம் இல்லை இனம் இல்லை மொழி இல்லை நாங்கள் எல்லாம் ஒற்றுமை அப்படின்னு சொல்லேய் பிராடு முண்ட ஒய் சொல்லாத ஒத்துக்கோ மிரட்டின உடனே என்ன சொல்றேன் ஆமாண்டா ஜாதி இருக்குடா என்னைய கூட நிறைய மேல் ஜாதி திருநங்கைகள்லாம் தலித் திருநங்கைன்னு சொல்லிட்டு சம்டைம்ஸ் வந்து ஒதுக்கி வைப்பாங்கடா நான் அதை என்னோட சின்ன வயசுல இருந்தே நான் உணர்ந்திருக்கேன்டா அப்படிங்கிறத சொன்னேன் இன்று பரவலாக பேச கொண்டிருக்கிற தமிழ்நாட்டில் நிறைய இதில் யங்ஸ்டர் இருப்பீங்க டிரான்ஜெண்டர்ஸோட இஷ்யூஸ் எல்லாம் பார்ப்பீங்க அந்த நாயக் சிஸ்டம் அப்படின்னு சொல்லி ஒன்று போயிட்டுருக்கு இருக்கு அந்த நாயக் சிஸ்டமே அகைன்ஸ்ட் பண்ணுறாங்க நம்ம தமிழ்நாட்டில் இருக்கிறவங்க நான் வந்து இன்னும் லிப்ரல்லா தான் நிற்கிறேன் நியூட்ரலா நிக்கிறேன் ஏன்னா இந்த பக்கமும் குதிக்காமல் இந்த பக்கமும் ஏன் அதை வந்து நான் வந்து அந்த சிஸ்டம் இருக்கணும் அப்படிங்கிறத விரும்புறேன்னா வடநாடுகள்ல தோழர் கவனத்துக்கு கிரேசிபானு உண்டு கவனத்திற்கு உங்களுக்கு இந்த விஷயம் தெரியுமோ தெரியாது எனக்கு தெரியாது பட் இந்த இந்த விஷயத்தையும் நீங்க பதிவு பண்ணி வச்சுக்கோங்க வடநாடுகள்ல தலித்தா பிறந்த எந்த திருநங்கைகளும் நாயக்காக அமர முடியாது இதுவும் என்னோட புத்தகத்துல இடம்பெறும் ஏன் தெரியுமா தலிதா பிறந்துட்டா பறையராகவோ பல்லராகவோ ஒரு சக்கிலியராகவோ அல்லது ஒரு பழங்குடியினராகவோ பிறந்த எந்த ஒரு திருநங்கையும் நாயக்காக முடியாது ஆனால் தமிழ்நாட்டிலே இன்று பல்லராகவோ பறையராகவோ சக்கிலியராகவோ பழங்குடியினராகவோ பிறந்த திருநங்கைகள் நாயக்காக தங்களை கூறிக்கொள்ளுகிறார்கள் ஆகவே தான் அந்த சிஸ்டம் அழியக்கூடாது ஆனால் நிறைய மாற்றங்கள் வேண்டும் என்று நான் விரும்புகிறேன் இதுதான் உண்மை ஏன்னா சொல்லுவாங்க அங்க டெல்லியில பாம்பேல எல்லாம் சொல்லுவாங்க அவங்க நிறைய கூட இருக்காங்க எல்லாம் வந்து அந்த அம்மா ஒண்ணுக்கு மல்லு எல்லாம் ரெண்டுக்கு அள்ள அள்ளி போடுறாங்க அவங்க தானே அடுத்தது நாயக்காரங்க சி ஓ பங்கிஜா தே தேகம் ஏ தேடு ஜாத் ஏன் வந்து வரக்கூடாது அவங்களையெல்லாம் உட்கார விட மாட்டாங்க சிஸ்டம் ஒத்துக்காது இந்த ஒரு பெரிய அந்த திருநங்கைகளில் நாயக்காகிற ஒரு சிஸ்டத்தில் கூட ஜாதி பார்க்குறாங்க அப்போ இங்கேயும் திருநங்கைகளுக்குள்ள அப்ப சொல்லுவேன் இன்னும் இப்ப தெரியாது உனக்கு முண்ட ஒரு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு முப்பதுக்கு அப்புறம் பாரடி திருநங்கைகளுக்குள்ளயே அடிச்சுக்கோங்க பாரு நான் வந்து பறைய ஜாதி திருநங்கை நான் சக்கலி ஜாதி திருநங்கை நான் பள்ள ஜாதி திருநங்கை நான் கவுண்டர் ஜாதி திருநங்கைன்னு அந்த பாலிடிக்ஸ் வரும் அதனால தான் நாங்கள் போராட்டங்கள் என்ன ரிசர்வேஷன் கிடைமட்ட இடஒதுக்கீடை கோரிக்கொண்டிருக்கிறோம் இதுதான் விஷயம் இது எல்லாம் வந்து நான் ஏன் கிரேஸ் சிந்தனைன்னு சொல்கிறேன்னா எலும்பை சும்மாவே இருக்க மாட்டான் ஏதா நான் சொல்றது எலும்பைன்னு பேர் எதையாவது ஒரு வம்பை கொண்டாந்து என்னை இழுத்து விட்டுருவான் ஐயோ ஏண்டா இப்படி பண்ற யாராவது ஏதாவது பண்ணிட பண்ணட்டும் நீ பாத்துக்கலாம் ஏன்டா சும்மாவே இருக்க மாட்டியாடா எதையாவது ஒரு ஏழ்றையை கூட்டி கூட்டி விட்டுறியாடா உன்னை அடிச்சு குடிச்சு போட்டாட வந்து அழுகணும் ஏன்டா என்னை கொடுமைப்படுத்துகிற வயசான காலத்தில் நானே சக்கரை மாத்திரை பிரஷர் மாத்திரை தின்னு இருக்கனே நீ இப்படி எல்லாம் என்ன அங்கிட்ட இங்கிட்ட அலைய விட்றியே அதாவது எதற்காக சொல்கிறேன் என்றால் அம்மா தன்னுடைய எழுத்து தன்னுடைய செயல்பாடுகள் எல்லா விஷயங்களுக்குமே நான் சொல்றது எல்லா விஷயங்களுக்குமே ஒவ்வொரு விஷயமும் எடுக்கும்போது அதாவது வந்து எல்லாரையும் என்னென்னமோ சொல்லிட்டு போனாங்க நான் என் மகளை நான் அவங்க கிட்ட வச்சிருக்கிற கோரிக்கை என்னன்னா ஐம்பத்தி ஓரு வயசு இன்னைக்கு இன்னும் வர இருபத்தஞ்சாந்தேதி கிறிஸ்மஸ் வந்தால் ஐம்பது முடிஞ்சு ஐம்பத்தி ஒன்று தொடக்கம் நான் சாகிறதுக்குள்ள இந்த திருநங்கை சமூகத்துக்கு நீ சுதந்திரம் வாங்கி கொடுத்த ஒரு அம்பேத்கரான் என் கண்ணுக்கு நீ தெரியணும் அப்படின்னு நான் சொல்லியிருக்கேன் என் பிள்ளைங்க நிச்சயம் அதை நிறைவேற்றுவாங்க இந்த பெருமை இந்த இந்தியாவில் யாருக்கு கிடைக்குதோ இல்லையோ இந்த அருணாவுக்கு கண்டிப்பாக கிடைக்கும் அதை நான் கண்ணார பார்க்கணும் அதை பார்த்துட்டு நான் செத்துடணும் ஏன் முண்டா அப்படி சொல்ல அதை இன்னும் நீ நிறைய வருஷம் இருப்ப தைரியமாக இரு நான் வாங்கி தரேன் எல்லாத்தையும் வாங்குவோம் நம்ம போராடி வாங்குவோம் அதாவது சிந்தனை களம் பொதுமக்கள் பொதுவெளி உலக அரசியல் தமிழ்நாட்டு அரசியல் ஜாதி அரசியல் பாலாதிக்க அரசியல் அத்தனையும் யோசிக்கிற ஒரு நபராக என் மகளை நான் பார்க்குறேன் எனக்கு இங்கே வந்து இந்த தலைமை ஏற்கிற வாய்ப்பு கிடைச்சதுக்கு ரொம்ப சந்தோஷம் என் பிள்ளைய நன்றி எனக்கு அப்பா அம்மா இல்ல என்னோட குழந்தைகள் தான் என் உலகம் வாழ்ற வரைக்கும் என் குழந்தைங்களோடய வாழ்ந்துட்டு என் குழந்தைங்களோடய போயிடுவேன் இன்னும் நிறைய பாக்கணும் அனைவருக்கும் நன்றி